மக்களே வணக்கம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் Christmas and new year சிறப்பு விற்பனை. இந்த சோஃபா பாருங்க ஐயா, இந்த சோஃபா பாருங்க. இந்த சோஃபா ஃபுல் லெதரு, பத்து வருஷம் வாரண்டி. இந்த சோஃபாவோட ரேட்டு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த சோஃபா பாருங்க, கலர் பாருங்க. இந்த சோஃபா பாருங்க, வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும்.
சவுண்டு.
வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இது பாருங்க, இது full set three plus one plus ஒன்னு. இந்த சோஃபா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். இது பாருங்க, ஃபுல் லெதர் லெதர் குவாலிட்டி இது. இந்த சோஃபா பாருங்க, இந்த சோஃபா வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னு உங்களுக்கு. இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சோபா நீங்கள் இதில் எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள். இந்த சோபா எல்லாமே பார்த்தீங்கன்னா எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டுமே. இந்த சோபா எல்லாம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இது பாருங்க, ஆறுக்கு ஆறரை கிங் சைஸ் கட்டில், லேப்கோ மேட்ரஸ்ஸு, ப்ளஸ் ஸ்டோரேஜ் நாலு பாக்ஸு, ஹெட்போர்டு, ஃபேன்சி கட்டில். இந்த கட்டில் உங்களுக்கு ஆன்லைனில் பாருங்கள். ஆன்லைனில் கட்டில் மட்டுமே முப்பத்தி மூணாயிரம் இருக்கும். நம்ம எல்லாம் இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பெட்டு பாருங்க ஐயா, பெட்டு நிறைய பெட்டு குவிச்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து பெட்டு கிடைக்கும். உங்களுக்கு சிங்கிள் வேணுமா, டபுள் வேணுமா, இல்லை ட்ரிபிள் வேணுமா, கிங் சைஸ், குயின் சைஸ் எல்லா வகையான பெட்டுகள், மேட்ரஸ் வகைகள், பெட்டுகள் அனைத்தும் கிடைக்கும். இது பாருங்க ஐயா, two door bureau. Two door bureau பாருங்க, இது மர பீரோ. உங்களுக்கு டூ டோர் பீரோ வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பாருங்க, இது அட்ஜஸ்டபிள் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். மிரர் வச்ச மாடல் இது பாருங்க. இது ஸ்டீல் பீரோ, டாடா ஸ்டீலில் செஞ்ச பீரோ. இந்த பீரோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும்.
இந்த பீரோ பாருங்க. இந்த பீரோ செல்ஃப் டைப் மாடலு. இதுவும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. மலிவான விலையில நீங்கள் பீரோ, கட்டில், மெத்தை, சோபா அனைத்தும் வாங்க வேண்டும் என்றால் காக்கங்கரை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சரை அணுகவும். இந்த பீரோ எல்லாம் பாருங்க, இதெல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் உங்களுக்கு. இந்த பீரோவை பாருங்க, இந்த பீரோ பாருங்க, இது புக் செல்ஃப் மாடலு. இந்த பீரோ எடுத்தாலும் உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க, சாதா மாடல் இது. இந்த சாதா மாடல் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இது பாருங்க, சாதா மாடல், சாதா மாடல் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது ஒரு ஒரு சைடு மட்டும் செல்ஃப் வரும். இந்த மாடல் எடுத்தாங்கன்னா வெறும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த மாடல் எல்லாம் பாருங்க. இது த்ரீ டோர் பீரோ. இந்த த்ரீ டோர் பீரோ எடுத்தாங்கன்னா உங்களுக்கு மூணு டோர் இருக்கும். மூணு டோர் பீரோவும் உங்களுக்கு வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மக்களே. எல்லாம் இந்த பண்டிகை கால இந்த பண்டிகை கால சிறப்பு ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளவும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த பீரோ எடுத்தாலும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த பீரோ எடுத்தாலும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும். இது பாருங்க, dressing with model, dressing with mirror model. இந்த பீரோ எடுத்தால் உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பாருங்க மக்களே, உங்களுக்கு ட்ரா வரும், ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வரும், ஒரு ட்ரா வரும், self model, dressing model with light வரும். லைட் பாருங்க, லைட் வரும் மேலே. இதில் நீங்கள் எந்த மாடல் எடுத்தாலும் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கலர் பாருங்க, இந்த கலர் பாருங்க, இதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு எந்த எத்தனை கலர் வேணாலும் ஸ்டீல் பீரோ அனைத்தும் டாடா சீட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்விங் பாருங்க, இந்த சோபா பாருங்க, ஸ்டீல் சோபா. இந்த ஸ்டீல் சோபா எடுத்தா வெறும் உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு three plus one plus one கிடைக்கும். மாடல் பாருங்க, கலர் எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது பாருங்க, இந்த ஸ்டாண்ட் இல்லாம இந்த இந்த டபுள் பைப் ஸ்விங்கு எடுத்தாங்கன்னா ஊஞ்சல் எடுத்தால் உங்களுக்கு இதில் ஒரு குஷன் வந்துடும். இந்த குஷன் பாருங்கள், இந்த மாதிரி தரமான குஷனாக இருக்கும். இந்த மாதிரி குஷன் போட்டு உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு டபுள் பைப்பு ஊஞ்சல் கொடுக்கலாம். அதே போல் இந்த சிங்கிள் பைப்பு ஸ்விங்கு ஊஞ்சல் எடுத்துக்கணுங்கன்னா வயரு ஊஞ்சல் வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். குவிச்சு வச்சுக்கிறேங்க பாருங்கள், குவிச்சு வச்சுக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க மக்களே, பெட்டு உங்களுக்கு நார்மல் பஞ்சு பெட்டு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். வெறும் நம்மக்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாயிலிருந்தெல்லாம் உங்களுக்கு மெத்தைகள் கிடைக்கும்.
இவன் வந்து மறுபடி சொல்லு.
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட் டைப்பு. இந்த மாடலு பாருங்க, ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். சைடில் நல்ல விஸ்தாரமான ஸ்டோரேஜ் எல்லாம் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் வந்து ஷோகேஸ் ஐட்டம் எல்லாம் வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். ஒரு ஸ்டூல் வந்துடும் பாருங்க, ஸ்டூல் வந்துடும். இந்த மாடலெல்லாம் நீங்கள் எது வேணுனாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்மக்கிட்ட அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரலும் இருக்கு. நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பாருங்க நண்பர்களே, அனைவரும் இந்த விழாக்கால சிறப்பு சலுகையை பயன்படுத்தி கொள்ளவும். பாருங்க, இது த்ரீ டோர் மர டோர் மர பீரோ. இது மூணு டோர் மர பீரோ வித்து மிரரோட கிடைக்கும் உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு டைலாக் டைலாக் மறுபடி சொல்லு.
பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் உங்களுக்கு வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பாருங்க மக்களே, இந்த பீரோ பாருங்க, மக கிங் சைஸு, நல்ல லக்ஸரியான உங்களுக்கு மிரர் வச்சு லைட் செட்டிங்கோட இந்த பீரோவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஹோட்டலுக்கு தேவையான டேபிளுங்க, சேருங்க எல்லாம் கிடைக்கும். அனைத்தும் ரோலிங் சேர் பாருங்க மக்களே, நம்மக்கிட்ட ரோலிங் சேர் வேணும்னாலும் பாஸ் சேரு, ஆஃபீஸ்க்கு தேவையான சேரு எல்லாம் உங்ககிட்ட கிடைக்கும்.
வெளியே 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 வெளியே
பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிக குறைந்த விலையில் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான சேர் எது வேணும்னாலும் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் காக்கங்கரை இந்த கடையை அணுகவும்.
வெளியே இருக்கிறது.
நேரில் வந்தால் சிறப்பு ஆஃபர் உண்டு. அப்படியே அதெல்லாம் எடுத்து காட்டுங்க, அனைத்தும் கிடைக்கும். எல்லாம் அப்படியே வீடியோ பண்ணி பார்த்து அப்படியே வண்டி எடு.
யாரு கூப்பிட்டு வரா? இங்க பருன்னு வந்துச்சு. ஓகேவா?